வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? மழையில் ஷார்ட்ஸ் கீட்ஸ் எல்லாம் காய ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல? அதாவது ஒன்று பிறக்காதவங்க, இல்லாட்டி பிறந்து இறந்தவங்க லைஃப்பில் நிம்மதியாக யார் இருக்காங்களா? இவங்க தான் இருக்காங்க. ஆமா இல்லையா? முதல்ல ஃபஸ்ட்டு வேலை அந்த வீடியோ பார்க்குறவங்க மோட்ரு போட்டுங்க. முதல்ல மோட்ரு போட்டு தண்ணி ஃபுல் பண்ணுறேங்க. ஏன்னா வெளியே மழை பெய்யுது. ஏன்னா கரண்ட் எப்போனாலும் போயிடலாம். அதுக்கோசம் மோட்ரு போட்டு ஃபில் பண்ணிக்கங்க. தம்பியை பாத்ரூம் போ. ஏய், இன்னுமா போல நீ?
போடா மட்டை.
ஆ? போடா மொட்டையா? இப்போதாங்க அவன் ப்ரஷ் எடுக்கிறான். இங்கே பாருங்க, இப்போ எடுக்கிறான் அவன். ஏன்னா என் மேலே பயம் இருக்கா இவனுக்கு? ஆ? இரு, இங்கே வா. இந்த நில்லு, இந்த. ஆ, வணக்கம் சொல்லு. நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. நான் சொல்லிட்டா நீ சொல்றியா? தள்ளி வைக்கட்டா?
நான்.
ஆ, ஒழுங்கா வந்து உட்கார். நான் வந்து பின்னாடி. சூரிய பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, தலைகால்லாம் கீழே அழகா அடுக்கி வச்சுருவான். சாய்ராமா!
தாயா!
ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும். ரொம்ப நாள் ஆச்சே. நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா? உலகே அழிந்தாலும் என் உருவம் அழியாதே உயிரே. சரி சூரிய, குப்பை எல்லாத்தையும் வெளியே போட்டுட்டேன். ஆ, இந்த இவ்வளோ குப்பை வச்சிருக்கான், சேர்த்து வச்சிருக்கான். நான் போட்டு வந்துடுறேன். இந்த குப்பை எல்லாத்தையும் வெளியே போட்டுறேன்.
ஏய், ஏய்!
என்ன?
தாடு, தூ, தூ.
இதுவும் குப்பை தான்.
தூ. தாடு, தூ, தூ, பாபு.
வேணாம், தூக்கி வெளியே போட்டுறேன்.
பாபு.
ஆ.
தூ.
எப்படா?
தூ.
வா, வா, வா. அதாவது அந்த ஒருத்தரோட உயிர், மந்திரவாதியோட உயிர் எங்க இருக்குன்னு கேட்டா, ஏழு கடல் தாண்டி ஒரு மரத்து பொந்துல ஒரு புறா புள்ள இருக்குன்னுவாங்களே, அந்த மாதிரி சூரியோட உயிர் இந்த தராசுல தான் இருக்கு. அந்த தராசு இவன் செஞ்சிருக்கான். இந்த பழைய வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பாருங்க. இந்த தராசு வந்து கொஞ்சம் பின்னாடி வா சூரிய. ஆ, முதிரை போ. கொஞ்சம் பின்னாடி வா. இந்த தராசு செய்யாதவங்க, சரி, பார்க்காதவங்க.
நானும் நூல் கட்டு.
இவன் நூல் கட்டி செஞ்சிருக்கானா. இப்போ இந்த லென்த் வீடியோ பார்க்குறவங்க இந்த காமிச்சிக்கோ, நல்லா இருக்கான்னு கேட்டுக்கோ.
நாளைக்கு.
ஆ, எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யற, ஒரு நாள் ஆச்சு அதை செய்யறதுக்கு.
கும்பு கெல நூல் கட்டு.
ஆ, அவனும் பண்ணியிருக்கான். ஏங்க, அவனுடைய கிரியேட்டிவிட்டிக்கு ஒரு பாராட்டுதல் தெரிவிச்சிருங்க.
நானு செய்.
ஏற்கனவே இந்த ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய போட்டிருக்கேன், லென்த் வீடியோவில் போடல. அதான் போட்டு கொஞ்சம் பார்த்துங்க. முதல்ல மோட்டர் போடுங்க.
நானு செய். கும்பு கெல்ல.
சும்மா கேள ஃபன் காத்த ஆடு நூனு கட்டு நாளைக்கு சொல்லுங்க நாளைக்கு. ஆ.
வணக்கம் சொன்னியா? வணக்கம் சொல்றேன். நீ வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கோல்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஜுரடி தானே? கோல்டு பிடிச்சிட்டு இருக்கேன்.
நீ
சூடாக இருக்கு உடம்பு.
சாதா.
சாதா சூடா?
சாதா.
கை வச்சா கூட இப்போ நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். வச்சு பார்க்குறேன். ஏ கச்சிராத.
ஆ ஆ.
ஆ கடிக்கணுமா? வேணாம், லேசாக கடி, லேசாக கடி. போதும் போதும் போதும். விட்டு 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 விட்டுரு. அப்பா எப்படி கடிக்கிறான் பாருங்க. போன ஜென்மத்தில் சூரியன் என்ன பிறந்திருப்பான் தெரியுமா? என்ன பிறந்திருப்ப? இப்படி கடிக்கிறிய, போன ஜென்மத்தில் என்ன பிறந்திருப்ப? என்ன பிறந்திருப்ப? என்ன பிறந்திருப்ப?
பாம்பு.
ஆ?
பாம்பு.
பாம்புவா? ஓ, பாம்பு தான் இப்படி கடிக்குமா?
ம்.
பாம்பு கொத்தும்.
ஐ ஆமாம்.
என்ன கடிக்கும்?
கொத்து.
என்ன கடிக்கும்?
பாம்பு கொத்து.
பாம்பு கொத்தும். என்ன கடிக்கும்?
பூனை.
பூனை. பூனை பால் குடிக்கும்.
பால் கொடுக்கும்.
நாய்?
கொதிக்கும்.
நாய் என்ன பண்ணும்?
ஏய் ஏய்.
நாய் வீட்டை
வேட்டு காக்கம்.
மாடு?
மாடு மா.
என்ன கொடுக்கும்?
சாணி.
நான் ஒரு கேள்வி கேட்டா அவன் பதில் அசர்ற மாதிரி பண்றான். மாடு சாணி கொடுக்கும், பசு மாடு என்ன கொடுக்கும்?
கிள்ளி கிள்ளி காய்.
கிளி என்ன பண்ணும்? கிளி ஜோசியம் பார்க்கும். ஜோசியம் பார்க்கும். அதாவது மாடு என்ன கொடுக்கும்? கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தீங்களா?
சாணி.
மாடு சாணி தான் கொடுக்கும், பால்லாம் கொடுக்காது.
வேட்டை கிள்ளிக்கு கிள்ளி.
இப்போ கேட்குறேன், மாடு என்ன கொடுக்கும்?
சாணி.
சாணி தான் கொடுக்கும். நாமெல்லாம் சாணி தான் குடிக்கிறோம்.
வேட்டை சைக்கிள்ளிக்கு கிள்ளி.
கிளி இருக்கான்னு கேட்குறான்.
இந்த கை. ராஜா வாழ்க்கை. இந்த இந்த கை.
ராஜ வாழ்க்கையை வாழ்றானாங்க.
வெட்டை கிள்ளிக்கு இந்த கை.
இவனுக்கு என்னங்க ராஜ வாழ்க்கை?
கை பார்க்க.
நான் நாய்ப்பட்ட பொழப்பா இருக்கு நம்மளுது. அங்கே ஓடணும், இங்கே ஓடணும், ஓடி வரோம். சத்தியமாக சொல்கிறேங்க, ஒரு பூந்தமல்லி டெலிவரி கொடுக்க போயிருந்தேன், ஒரு அர்ஜென்ட் டெலிவரி. கிட்டத்தட்ட இங்கே வேளச்சேரியிலேருந்து போரூர் சரவணா ஸ்டோர் தாண்டிட்டேன். தாண்டோன்னே வீட்டிலேருந்து ஃபோன் வருது. இவன் ஃபோன் பண்ணியிருக்கான், ரீச் ஆகலை. எங்கள் ஒய்ஃப் ஃபோன் பண்ணிக்கிறாங்க, சூரி உங்களை கூப்பிட்றான்ட்டு. சூரி காதில் என்ன சூரி என்னாச்சு?
துபாத்தம்.
எங்கே?
லுங்கில்ல.
அங்கேயா செம்ம டிராஃபிக். லுங்கி
கத்திக்கல் கண் கண் பாபு.
கத்திரிக்கோலத்தை கட் பண்ணி லுங்கியெல்லாம் கட் பண்ண, அதாவது இவனுக்கு வந்து தேவை லுங்கி தான், இல்லாட்டி யூரின் பேக். நிறைய பேர் சொல்கிறீங்க, அதான் லுங்கி அனுப்பிட்டா சொல்லிட்டு, பனியன் கொடுக்கட்டா சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுறீங்க. எனக்கு எதுவுமே வேண்டாங்க, எனக்கு யூரின் பேக் மட்டும் வாங்கி கொடுங்க. யூரின் லுங்கி இருக்குது, லுங்கி நிறைய வாங்கிட்டேன். நிறைய கேட்கறதா சொல்கிறேன், நான் தரேன். நான் யூரின் பேக் இருந்தால் போதும். வாரத்துக்கு ஒரு யூரின் பேக், ரெண்டு யூரின் பேக் மாற்றிடுவோம். ஓகேங்களா? ஓப்பன் டாக், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் வந்து இந்த என்ன என்ன தூக்கி போட்டுருவா. போயிட்டு அந்த போரோட போர் சரவணா ஸ்டோர் இங்கேருந்து ஒரு 10-15 கிலோமீட்ரு. அந்த போயிட்டோன்னு நல்லா ஃபோன் பண்ணிட்டாங்க. மறுபடியும் யூட்டன் அடிச்சுன்னு வீட்டுக்கு வந்து லுங்கிலாம் கட் பண்ணி பஞ்சு எடுத்து நல்லா தொடச்சி, லுங்கியை கட் பண்ணி தொடச்சி, என்ன ஒரு வாசனை ஏங்க, சந்தன வாசனை, ஜவ்வாது வாசனை. வீட்டுக்கு வந்துடாதீங்க, ஓடுருவீங்க. அந்த நிலைமை ஆயிடுச்சு. வீடு ஃபுல்லாக
வாங்க.
எதுக்கு பயந்து ஓடுறதுக்கா? கடிப்பான் வாங்க, கிட்ட வாங்க, வாயில கை வைங்க, கடிப்பான். அது அப்புறம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பூந்தமல்லி, அங்கேருந்து பக்கத்தில் வந்து காட்டுக்குப்பம், அங்கெல்லாம் போயிட்டு எடுத்துட்டு வந்தேன்.
வணக்கம். அப்பா அம்மா அந்த ஆளுக்கு நிக்க நாளுக்கு டிக்க நிக்க காப்பி இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு அன்னாச்சி பழம் கொத்தமல்லி கொத்தமல்லி அவாக்காய் பின் முட்டை தோசை முட்டை தக்காளிப்பூ தக்கு பண்ணு காட்டவி முக்கக்காய் அவாக்காய் பின்.
எப்படி கொஞ்சம் இருக்கு, வாங்கி பேஸ்ட் இருக்கா? வாங்கி வரவா?
இல்லை.
இருக்கா? அங்கே காமி, பேஸ்ட்டு காமி. அங்கே கேட்குறேன், உன் ப்ரெஷ்ஷை பார்க்கணுமா? அவங்க ப்ரெஷ்ஷை அவங்களுக்கு காமி கொஞ்சம் தெரில பாருங்க. ப்ரெஷ்ஷை காமின்னாங்க. சூர்யோட ப்ரெஷ் பார்க்குறீங்களா? சூப்பராக காமி. உன் ப்ரெஷ் என்ன கலர் காமி. தெரில தெரில. இந்தா கரெக்டாக வச்சிடுறேன். ஆட ஆட ஆட்ட ஆட்டாத, வரமாட்டேங்குது. நாக்கை வச்சிருவேன், நாக்கை வச்சிருவேன், நாக்கை வச்சிருவேன், நாக்கை வச்சிருவேன். சரி, ஓகே. பல்லு விளக்கிட்டு பாத்ரூம் போகிற சொல்லு சொல்லு, டைம் ஆகுது. சொல்லு, அங்கே சொல்லு.
பாத்ரூம் போடுறா நான்.
அங்கே போய் இட்லி சாப்பிட்ருவான், இங்கே வந்து குளிச்சிருவான். எங்கே இட்லி, எங்கே குழி?
இந்த கொல்லி.
தப்பாக சொல்லிட்டான். நீ
நீ பாத்ரூம்.
இங்கே இங்கே இட்லி, இங்கே இட்லி. ஐயோ ஐயோ ஐயோ.
சரி, விட்டுரு, விட்டுரு, விட்டுரு. என்ன கடிக்கும் சொல்லுங்கள்? குரங்கு கடிக்குமா? அது குதிரை கடிக்குமா? கழுதை கடிக்குமா? நாய் கடிக்குமா? எது கடிக்கும்? கச்சி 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 என் கை புண்ணாயிடுச்சுங்க. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக கருப்பாக இருக்கும் என் கை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக அடையாளம் அடையாளமாக இருக்கும். தெரியுதுங்களா? என்ன பண்ணுறது? நான் போன ஜென்மத்தில் வரம் வாங்கி வந்திருக்கேன்.
அவேரம் பல்லைக்கு பல்லு.
அவன் கடிக்க மாட்டான், மாவீரன்லாம் கடிக்க மாட்டான், நீ தான் கடிக்கிற. அவன் முத்தம் கொடுப்பான். சரி, பாய் சொல்லு, டைம் ஆகுது சொல்லு, டைம் ஆகுது சொல்லு, டைம் வேணாம் வேணாம், போதும் போதும் போதும், பாய் சொல்லு, பாய் சொல்லு. அப்புறம் என்னமோ சொல்ல நினச்சி நான் மறந்துட்டேனே. இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், கோச்சிக்காதீங்க. சொல்லு, நீ சொல்லு, சொல்லு. குழம்பு தூள், குழம்பு தூள், சாம்பார் தூள், ரசம் தூள், ரசம், எள்ளு பொடி,
கொழும்பு தூள், சாம்பார் தூள், சம்மா ரசம் தூள், கொள்ளு பொடி, கொள்ளு பொடி,
கொள்ளு பொடி, இலை பொடி,
எள்ளு பொடி,
புளியோதரை பொடி, புளி பொடி சொல்லு, புளி பொடி வாங்குங்க.
பொடி, பொடி வாங்க.
அதை வாங்கினா ஏதோ கொஞ்சம் நம்மளுக்கு காசு வரும். அந்த காசில் எங்களுக்கு தேவையானதும் சூரியக்கு தேவையான நிவர்த்தி பண்ணும். இதுதான் உண்மை சத்தியம்.
சத்தியம்.
ஓகேங்களா? இவனுக்கோசம் தான் நான் அலைஞ்சுன்னு கிடக்குறேன். எல்லா இடத்துலையும் கொரியர் டெலிவரினா சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பொடியும் எங்ககிட்ட இருக்குது. குழம்பு தூள், சாம்பார் தூள், ரசத்தூள் எல்லாமே இருக்குது. தயவு செஞ்சு வாங்காதவங்க வாங்கி பாருங்கள். வாங்குறவங்க கண்டினியூ வாங்குறாங்க. அவங்களுக்கு கோடானு கோடி நன்றிகள் சொல்லு. கோடி நன்றி சொல்லு. கோடி.
கோடி அண்டி.
நன்றி, நன்றி.
அன்றி.
அன்றி இல்லை, நா.
நன்றி.
நா.
நன்றி.
என்னது?
நன்றி.
நன்றி. நன்றி.
அன்றி.
அன்றி இல்லை, நன்றி.
அன்றி.
தமிழை செத்து போடும் போல இருக்கு. Okay, bye, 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 bye.
Okay, bye.
Number வந்து கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணி நான் எடுப்பேன், ஒய்ஃப் எடுப்பாங்க, சில சமயம் சூரி கூட எடுப்பான். நீ எடுப்பல்ல ஃபோனை, எடுத்து பேசுவல்ல. உன் நம்பர் கொடுத்துடலாமா? சரி, என்னுடைய நம்பர் 8056859681, 8056859681. இந்த எண்ணிற்கு கால் செய்து உங்கள் அட்ரஸை கொடுங்க. இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், அட்ரஸ் கொடுங்க. உங்கள் அட்ரஸ் இப்போ எப்படி இருந்தாலும் ஒரு நாள் குழம்பு, ஒரு நாள் சாம்பார், ஒரு நாள் குழம்பு, ஒரு நாள் சாம்பார், ரசம் டெய்லி பண்ணுவீங்க. நாங்கள் பண்ண ரசத்தில் ஒரே ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டு பாருங்களேன், நல்லாயிருக்கும். ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்னுவாங்க. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் இருக்கோம். ஃபெயில் ஆகாத ஆகாத உங்ககிட்ட தான் இருக்குது. Thank you, thank you so much. Bye bye. என்ன பண்ணிட்டியா? பாய் சொல்லிட்டு, பாய் சொல்லு.
ஓகே, பாய். வாங்க வீட்டு.
வீட்டுக்கு வாங்க சூர்யா பார்க்கறதுக்கு.
ஐயோ, டு.
பாய்.
பாய்.
அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
பார்க்கலாம். அப்புறம் பார்க்கலாம்.
குளிக்கணும், டைம்.